Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் குலதெய்வ சக்தி உடையவர் என்பதை உணர்த்தும் ஐந்து அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வ சக்தி உடையவர் அப்படின்னா உடனேயே நம்ம கிட்ட பலரும் கேட்குற ஒரே கேள்வி, தெய்வ சக்தி உடையவர்கள் அப்படின்னா சாமி ஆடுவாங்களா? குலதெய்வ சக்தினா குலதெய்வம் அவங்க மேலே இறங்குமா? வாக்கு சொல்லுவாங்களா? சாமி ஆடுவாங்களா அப்படின்னு பலரும் கேள்வி கேட்பீங்க. கட்டாயம் இல்லை. குலதெய்வ சக்தியோ குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளோ இருக்கிறவர்களுக்கு சாமி ஆடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சாமி ஆடிகள் மேலே சுவாமி வர்றது அப்படின்னா அவங்க கடுமையான ஒரு விரதம் இருப்பாங்க. அவங்க அவங்க மேலே குலதெய்வம் இறங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சொடலமாட சாமிக்கு வேட்டைக்கு போகிறதா இருக்கட்டும், அல்லது பேச்சியம்மன் கோவிலில் வந்து குறி சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு சில கோவில்களில் பூக்குழி இறங்குற பழக்கத்தில் பூக்குழி இறங்குபவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் அவங்க உடம்புல வந்து அந்த சுவாமி இறங்கும். இறங்குனதுக்கு அப்புறம் தான் அவங்களால அந்த வழிபாடையே செய்ய முடியும். இப்போ பூக்குழி இறங்குறாங்கன்னா அவங்க மேலே சாமி இறங்குனதுக்கு அப்புறம் தான் அவங்களால பூக்குழியிலே இறங்க முடியும். இப்படி குலதெய்வ சக்தி இருப்பவர்களுக்குமே அந்த குலதெய்வ எல்லையில் நிறைய உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இப்போ குலதெய்வ எல்லையில் இருக்கும்போது மற்றவர்களுக்கு சாமி ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமை மேலே அவங்களுக்கு சாமி வரணும் அப்படிங்கிறதுக்காகவே உரிமை மேளம் இல்லை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது அங்கே உள்ள மேளதாளங்கள் கேட்கும்போது உடல் புல்லரிப்பது, அவர்களை அறியாமல் கண்ணீர் வருவது, உடலில் ஏதோ ஒரு சக்தி ஏறி நிற்கிறது மாதிரி தெரிவது, இது போன்று நிற்கும்போது ஆனால் அவர்கள் வந்து நின்று சாமி ஆட மாட்டாங்க, சாமி ஆடிகளாக மாற மாட்டாங்க. ஒரு நிமிஷம் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்குவாங்க. ஓ அம்மா தாயே அப்படின்னு நினைக்கும் போது அவங்க மேலே வந்து அந்த அளவுக்கு சாமியாடிகள் அளவுக்கு சுவாமி வராது. ஆனால் அவங்க உடம்புல சுவாமி இருக்கும். அவங்க வந்து அதை உணர்வாங்க. உணரும் தன்மை வந்து இந்த குலதெய்வ சக்தி இருப்பவர்களுக்கு கட்டாயம் இருக்கும். இரண்டாவது அறிகுறி, குலதெய்வ சக்தி இருப்பவர்கள் நம்ம வீட்டில் இருக்காங்க, இல்லை உங்களுக்கே அது போற்ற இருக்குது அப்படின்னாலே அவ வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒரு பத்து ஆலோசனை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ப அந்த பத்து ஆலோசனை சொல்கிறவங்க மத்தியில் இவங்க ஒரே ஒரு யோசனை தான் சொல்லுவாங்க. அந்த ஒரு யோசனை கரெக்டாக இருக்கும். அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சோம்னா அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா குலதெய்வ சக்தி நிறைந்தவர்களுக்கு வந்து அந்த குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் அவங்களுக்கு இருக்கும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த குலதெய்வத்தின் சக்தி இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைக்கு இதுதான் சரியான வரும்னு அவங்களோட முடிவு தான் கரெக்டாக தீர்க்கமாக இருக்கும். அவரோட ஆலோசனையை மற்ற குடும்பத்தினர்கள் பின்பற்றும் போது கட்டாயம் பிரச்சனை சீக்கிரமாகவே பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு முடிவை எடுப்பவர் கட்டாயம் குலதெய்வ சக்தி நிறைந்தவர். இது ஒரு முறை இல்லை, பல முறை நீங்கள் வீட்டில் உள்ளவங்க வீட்டில் உட்காந்து நீங்கள் யோசிச்சிங்கனாலே தெரியும். நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனை வர்றப்ப அதுக்கு சரியான முடிவு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வ சக்தி நிறைந்தவர்களாக மட்டுமே இருக்கும்.
மூன்றாவது அறிகுறி, குலதெய்வத்தின் பரிபூரண அருள். குலதெய்வ சக்தி நிறைந்தவர்கள் கையால் எதை தொட்டாலும் விளங்கும், தொட்டதெல்லாம் தொலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதற்கான ஆள் தான். நம்ம வீட்டில் கட்டாயம் இது போல் ஒரு ஆள் இருப்பாங்க. ஏ இவன் கையால் வாங்கிட்டு போனால் நல்லாயிருக்கும் பாப்பா, பாப்பா கையால் காசு வாங்கிட்டு போனால் அன்றைக்கி வியாபாரமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்லேயும் தங்களோட குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை வீட்டில் மனைவி, அம்மாக்கள் அப்படின்னு ஒவ்வொரு உறவு முறைகளில் யார் வேணால் எடுத்துக்கோங்க, இவங்க செஞ்சால் இது நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்கள இன்னும் எப்படி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்க கையால் எந்த செடிகள் வைத்தாலும் ரொம்ப நல்லா வளரும், செழிப்பாக இருக்கும். அவங்க செடி கொடிகளுக்கெல்லாம் அவங்களாம் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீடே கார்டனாகவே மாறிடும். அந்த அளவுக்கு செடி கொடிகள் அவங்க கையால் வைக்கிற செடி கொடிகள் பட்டு போகவே போகாது, நல்லா செழிப்பாக வளரும். இது போலெல்லாம் அவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கட்டாயம் அவங்க குலதெய்வத்தின் சக்தி நிறைந்தவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான்காவது அறிகுறி, குலதெய்வத்தின் சக்தி நிறைந்தவர்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலே அவர்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகிற பாக்கியம் அடிக்கடி கிடைக்கும். இல்லை குலதெய்வ கோவிலில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். இல்லை குலதெய்வ நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்க முன்னாடியே சொல்லிடுவாங்க, இல்லை இதெல்லாம் சரியாக வராது, இல்லை நீ இப்போ இப்படி போவாத அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை குலதெய்வ கோயிலுக்கு போகணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு மட்டும்தான், நம்ம எல்லோரும் வருஷத்தில் ஒரு தடவை தான் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் அது வருஷத்தில் ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை குலதெய்வ கோயிலுக்கு போயிடுவாங்க. அப்படி இல்லைனாலும் யாராவது போன பங்காளிகள் மூலமாவது அவங்களுக்கு குலதெய்வ பிரசாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது அனைத்துமே இந்த குலதெய்வ சக்தி நிறைந்தவர்கள்ட்ட நீங்கள் அவங்க முகமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும். இதெல்லாம் வச்சே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சோன்னா இவங்களுக்கு வந்து குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் இருக்குது அப்படிங்கிறது. ஐந்தாவது அறிகுறி, குலதெய்வத்தின் சக்தி இருக்கிறது பெரியவங்களுக்கு தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு கூட இருக்கும். இதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வாழ்க்கை தரம் ரொம்பவே கம்மியாக இருந்திருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அதோட ராசினால் நான் வந்து இப்போ என் குழந்த பிறந்ததுக்கப்புறம் தான் என் வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் சரியாக போணுச்சு, இப்போ என் குழந்த பிறந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கடையெல்லாம் வச்சு நல்லா இருக்கும், எங்களோட வாழ்க்கை தரமே உயர்ந்ததே எங்களோட குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் தான், இப்போ தான் நாங்கள் சந்தோஷமாகவே இருக்கோம் அப்படின்னு எந்த குடும்பத்தில் என் குழந்த பிறந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் இப்போ ரொம்ப சி சிறப்பாக இருக்கோம் அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ அந்த குழந்த குலதெய்வத்தின் சக்தி நிறைந்த குழந்தை. குலதெய்வமே உங்களுக்கு வந்து குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளோட பிறந்த குழந்தைங்க. அந்த குழந்தை வந்து நீங்கள் எவ் உங்களோட வழிபாட்டின் பலன் தான் அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு பரிபூர்ண அருள் இருக்குது, உங்கள் குலதெய்வத்தின் அருள், குலதெய்வத்தின் சக்தி இருக்குது.
குலதெய்வத்தின் சக்தி நிறைந்தவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோ பார்க்குற நீங்களே எனக்கும் இது போன்ற அனுபவங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.